நேர்மையாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க, தர்மத்தின் அடிப்படையில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எப்பயுமே எந்த நியூ இயர் வந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. ஒரு அவார்டு வாங்கக்கூடிய அளவில் நல்ல மரியாதையாக நடத்தக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும். அது வந்து ஒரு அற்புதமான விஷயம். பரவாயில்லையே, நம்மளுக்கு கடவுள் நல்லது தான் செய்கிறாரே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். அருமையான காலகட்டம். சனியினுடைய பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கிறது, குருவினுடைய பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கிறது. வருடத்தின் ஆரம்பத்தில் எப்படி இருந்தாலும் போக போக வருடத்தினுடைய கடைசி வரை சிறப்பான பலன்கள். புதிய கண்டுபிடிப்புகளை உலகுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இயற்கை என்னும் சொல்லக்கூடிய பிரபஞ்சம் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுது. நமக்கு ஒரு வருத்தம்னா அந்த வருத்தத்தை நிவர்த்தி செய்கிறவனா இருக்கணும். இப்படி ஒருத்தவங்களுக்கு கிடைக்கிறது இந்த வருஷத்தில் கன்ஃபார்ம்.
ஜெய் ஸ்ரீராம். Rani Online வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் 2025க்கான ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். இந்த வருஷத்தில் நிறைய கிரக பயிற்சிகள், முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்கிறனால 12 ராசிகளுக்கான ராசிகளை இப்போ பார்ப்போம்.
இந்த 2025 மேசராசிக்கு எப்படி இருக்கும்? ஒரு முக்கியமான கேள்வி. மேசராசியில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க, தர்மத்தின் அடிப்படையில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எப்பயுமே எந்த நியூ இயர் வந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. அதுலேயும் இப்போ வந்திருக்கிற 2025 இந்த எல்லாத்தையும் கூட்டினா 9 வரும்னு சொல்லுவாங்க. அந்த 9ங்கிறது செவ்வாயோட நம்பர். ஸோ இந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நேர்மையான, நியாயமான, தர்மமான முறையில் வாழக்கூடிய உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்கள் காத்து கிடக்கிறது. திருமண தடை இருந்தால் விலகிடும், படிப்பில் தடை இருந்தால் விலகிடும், மொத்தத்தில் தடைகள் இருந்தால் விலகிடும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ரொம்ப அருமையான ஒரு பரிகாரம், தியான பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹோல் 2025 முழுவதும் எப்படி நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்கிறது. தியானம்ங்கிறது அவ்வளோ அமைதியான, மனசில் சந்தோஷப்படக்கூடிய, மனசு நினைக்கிறத ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயம். இதை நீங்கள் இந்த 2025ல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். 2025 எண்டில் இதே மாதிரி நான் ராசி பலன் சொல்ல வருவேன். சார் என்ன சார் பரிகாரம் எங்களுக்கு இந்த 26 அப்படின்னு கேட்குற அளவில் நல்ல சூப்பராக இருக்கும். பயப்படுற அளவுக்கு 2025ல் தடையின்றி பயணம் செய்ய தியானம் மேசராசிக்கு மிகச்சிறந்த பரிகாரம். ரிஷபராசிக்கு 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆர்வமும். கலைத்துறையை சார்ந்தவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருப்பாங்க. கலைத்துறைனா என்னங்க? சினிமா, அப்புறம் சின்னத்திரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாடல், ஆடல், எந்த கலை, ஜோதிட கலை, இந்த துறையில் ரிஷபத்தில் ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கோ அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கோ இது பொருந்தும். நிஜமாக சொல்கிறேன், ஏதாவது ஒரு வகையில் நல்ல ஒரு அவார்டு வாங்கக்கூடிய அளவில் நல்ல மரியாதையாக நடத்தக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும். அது வந்து ஒரு அற்புதமான விஷயம். உண்மையாகவே ஒரு கலைஞனுக்கு எது பாராட்டுங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த கலைஞன் எப்படி ஜெயிப்பான் அப்படின்னு கேட்டால் மக்கள் ஆதரவு பெருகும் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 2025. இந்த 2025ல் உங்களுடைய எந்த கலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த கலையாக இருந்தாலும் சரி, விவசாயம் அக்ரிகல்ச்சரில் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு நல்ல பேர், நல்ல புகழ், நல்ல கௌரவம், இயற்கையினுடைய அரவணைப்பு ஒரு அற்புதமாக இந்த வருஷம் முழுவதும் அற்புதமாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இந்த இயர் எண்டில் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹாப்பியாக தான் ட்ராவல் பண்ண, எப்படி 2025 பாஸ் ஆச்சுன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 2025 இரட்டை சக்தியாக இருக்கும். இரட்டை சக்தினா என்ன அப்படின்னு கேட்டால் டபுள் எனர்ஜி. டபுள் எனர்ஜினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலையை செய்ய போகிறோம், நமக்கு ஈக்குவலாக நமக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணுமா இல்லையா? இப்போ நம்மளே ஒரு பெரிய ஆள் தான், எப்பயுமே எல்லாருக்கும் அவன் அவன் ஹீரோ தான், எல்லா பெண்களுக்கும் அவங்கவுங்க ஹீரோ தான். ஆனால் நமக்கு ஈக்குவலான ஒரு பார்ட்னர் வேணுமா இல்லையா? அந்த பார்ட்னர் எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அண்ணே இதை செஞ்சிடலானே, அண்ணே அதை செஞ்சிடலானே, அண்ணே நம்ம என்ன பண்ணலான்னானே, ஒரு முக்கியமான ஒரு நபர் நமக்கு சரியான நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் தெய்வத்துக்கு சமம். நம்ம ஒரு வேலை செய்ய போகிறோம், ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறோம்னு வைங்களேன், அந்த பத்திரிக்கைக்கு டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அண்ணே அவன் ராமச்சந்திரன்ட்ட கொடுப்பானே நல்லா பண்ணுவானே, ஏ ஆமாப்பா நம்ம பையன்ப்பா அப்படின்னு அந்த ஞாபகப்படுத்தி கூட நிற்கிற சக்தி இருக்கே. இந்த சொல்லுவாங்க சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா அந்த மாதிரி அந்த டபுள் எனர்ஜியாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த வருடம் முழுவதும் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் அற்புதமான நல்ல பலன்கள் நடக்கும். உங்களுடைய மகிழ்ச்சி எல்லையை நீங்களே அளந்து பார்ப்பீர்கள். பரவாயில்லையே நம்மளுக்கு கடவுள் நல்லதுதான் செய்கிறாரே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும் ஒரு அற்புதமான காலகட்டம் மிதுனராசிக்கு 2025 வெற்றி பயணம். கடகராசி அன்பர்களுக்கு, கடகராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு சின்ன ஆசை இருக்கும். என்ன ஆசைன்னு சொல்லுங்க? எப்படியாவது நம்ம பேரை டெவலப் பண்ணி கொண்டு வரணும், என் பேரில் அப்படின்னு சொல்லி ஒரு வீடு, என் பேரில் அப்படின்னு ஒரு தோட்டம், என் பேரில் அப்படின்னு ஒரு வண்டி, ஒரு வாகனம். நியாயம் தானே? ஏன்? நீங்கள் தான் காலபுருஷனுடைய 4வது ராசி. அப்போது அம்மா மேலே பாசமாக இருப்பீங்க. முதல் சம்பளத்தை எனக்கு தெரிஞ்சு அம்மாவுக்கு கொண்டே கொடுக்குற நிறைய கடகராசி நண்பர்கள் எல்லாருக்குமே வளர்ச்சி குறைவாக இருக்குங்கிறீங்களா? யாரெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சொல்லுங்கள் சார், என் முதல் சம்பளத்தை நானே வச்சுக்கிட்டேன் சார் சொல்கிறவங்க இருக்காங்களா? முதல் சம்பளம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையும் கடகராசிக்காரர்கள் தாயிடம் கொடுத்து என்ன பண்ணிடுவாங்கன்னா பெஸ்ட் பிளெஸிங்ஸ் வாங்கிடுவாங்க. அப்புறம் தொட்டதெல்லாம் நல்லா தான் நடக்கும், இனிமேல் நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படிங்கிற அந்த அம்மாவினுடைய பாசம், அந்த அம்மாவினுடைய வெற்றி. உங்களுக்கு இந்த வருஷத்தில் என்ன எய்ம் பண்ணுறீங்க? வீடா, இடமா, தோட்டமா, புகழா, கௌரவமா, எல்லாமே நல்லாயிருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு சந்திரன் நல்ல ஸ்தானத்தில் அமர்கிறார். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியில் உச்சமாகும் கிரகம் மிகச்சிறப்பான இடத்துல அமர்றார். ஸோ பயப்பட வேண்டியதில்லை. 2025 கடகராசிக்கு உன்னதமான வருடம்.
சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்மராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நம்ம ஒரு ஹை போஸ்ட்டுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அதுக்காக நிறைய கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஏன்னா காலபுருஷனுடைய அஞ்சாவது ராசி அவங்க. அஞ்சாவது ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க், லக் இருக்குங்க எங்களுக்கு, லக் இருந்தாலும் நாங்களும் உழைப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே இந்த கடவுள் யாரை ரொம்ப அதிகமாக காப்பாற்றுறாருன்னா உழைக்கிறவங்க ரொம்ப காப்பாற்றுறாரு. அதுக்கடுத்து அதிர்ஷ்டமானவங்களை காப்பாற்றுறாரு. இந்த ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது இந்த வருஷம். ஸோ நீங்கள் சிறப்பான நல்ல எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய முக்கியமான ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இடங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். புதிய புதிய வாய்ப்புகள். இந்த உலகத்திலேயே பெரிய விஷயம் என்னன்னா சான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த வாய்ப்பு கிடைச்சிட்டாலே நீங்களாம் ஜெயிச்சாச்சு. சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை? சான்ஸ் கிடைக்கலங்கிறதான் பிரச்சனை. சான்ஸ் கிடைச்சாச்சு, வெற்றி. அதே மாதிரி நிறைய பேருக்கு திருமண விஷயத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். இப்போ பண்ணலாமா அப்புறம் பண்ணலாமா. நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து அந்த திருமண விஷயத்தில் தடை இருந்தால் அதிலிருந்து விலகி நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த 2025 திருமண வயதுக்கு கரெக்டாக திருமண வயது வந்தவர்களுக்கு வெற்றி பயணம், அதுவும் திருமண வாழ்க்கை பயணம் நிச்சயம். கன்னிராசி அன்பர்களுக்கு, இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா வசீகர தோற்றம் உள்ளவர்கள். சில பேர் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போதெல்லாம் பேசிப்போம், கன்னிராசியா அப்படின்னு சொல்லி கேட்போம். கேட்கும்போதே அந்த ஒரு சந்தோஷம் வரும். கன்னிராசியா நீ அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அருமையான காலகட்டம். சனியினுடைய பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கிறது, குருவினுடைய பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கிறது. வருடத்தின் ஆரம்பத்தில் எப்படி இருந்தாலும் போக போக வருடத்தினுடைய கடைசி வரை சிறப்பான பலன்கள். இந்த விளையாட்டுத்துறைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறைய பேர் ஜெயிக்கிறான், நிறைய பேர் தோக்குறான். ஆமாம், தோக்குறான் ஜெயிக்கிறான், இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தானே. அதில் வெற்றியாளராக வேண்டுமென்றால் கன்னியினுடைய ஒத்துழைப்பு தேவை. ஆமாம் சார், எல்லா ஆண்களின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள், அந்த கன்னியா கிடையாது. 12 ராசியில் ஒரு கன்னி இருக்கு இல்லையா, அந்த கன்னி. அந்த கன்னியில ஒரு கிரகம் என்ன, காலபுருஷனுக்கு 6ஆம் அதிபதிங்க. 6 தான் போட்டி, பந்தயம், வெற்றி, வாகை இதெல்லாம் சூடக்கூடியது 6ஆம் இடம். 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் வலுவாக நின்றுவிட்டால் அல்லது உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் இடத்துக்கு அதிபதி வலுவாகிட்டா, எப்பயுமே பாருங்க, ஒரு 6ஆம் அதிபதி வலுவாயிட்டா தான் பிரச்சனை வரும். 6ஆம் அதிபதி கெடணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம்னு பேர். அந்த விபரீத ராஜயோகத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய காரண கர்த்தா புதன். அந்த புதன் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கு. வருடம் முழுவதும் போட்டி, பந்தயம், வெற்றிகள், அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள், இதுல எல்லாம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய இடத்துக்கு போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. 2025 போட்டிகளில் வெற்றி.
துளாராசி அன்பர்களுக்கு, துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா 2025 முக்கியமான நிகழ்வுகளுக்கான சேர்த்து வைத்த சேமிப்பு பணத்தோடு சில பணங்கள் சேரும். சில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பிளான் பண்ணி செய்கிறதுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம், என்ன சொல்கிறது, ஒரு கேமரா வாங்க போகிறோம் அல்லது ஒரு லேப்டாப் வாங்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துவாங்க. அது எப்படின்னா, இங்கே ஒரு 2000 ரூபாய், அங்கே ஒரு 2000, அந்த மாதிரி திருமணத்துக்கு சேர்த்து வச்சுருப்பாங்க. இந்த சீட் எடுத்து பணம் கல்யாணம் பண்ணலாம், இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் எடுத்து பண்ணலாம், இந்த பேங்க்கில் இருக்கிறத எப்படி எடுத்துக்கலாம், இந்த மாதிரி சேர்த்து வைத்த பணங்கள் உங்களுக்கு சரியான நேரத்தில் பயன்படக்கூடிய ஒரு அபூர்வமான காலகட்டம். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கொஞ்ச காலம் தான் இருப்பார், அதுக்கப்புறம் அவர் 9க்கு போயிடுவார். ராகு கேது பயிற்சியும் சாதகமாக இருக்குது. மகிழ்ச்சியான சம்பவங்களை திட்டமிட்டபடி ஒரு 20 லட்ச ரூபா ப்ராஜெக்ட்டு எப்படி வச்சாலும் ஒரு 22 லட்ச ரூபாயில முடியும். ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான நல்ல காலகட்டங்கள் நினைத்ததை முடிக்கக்கூடிய 2025 துலாம் ராசிக்கு. விருட்சக ராசி அன்பர்களுக்கு, விருட்சக ராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த 2025 காலபுருஷனினுடைய 8வது ராசி. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 8வது ராசியில் பிறந்தாலே பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட்ஸ், மருத்துவர்கள், என்ஜினியர்ஸ், ஒரு என்ன சொல்கிறது, இன்வென்சர்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல டெவலப் ஆவாங்க. புதிய கண்டுபிடிப்புகளை உலகுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இயற்கை என்னும் சொல்லக்கூடிய பிரபஞ்சம் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுது. தெய்வீகமான சூழ்நிலை ஏற்படும். சில நல்ல திருக்கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வழிபாடு அமையக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா வகையிலும் பார்க்கும் பொழுது கடன் குறையக்கூடிய 2025 லோனெல்லாம் ப்ரீக்ளோஸ் பண்ணி ஒரு நல்ல விதமாக ஒரு லோனெல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அரசாங்க வங்கிகளில் கிடைக்கக்கூடிய லோனுக்கு எலிஜிபிலிட்டி ஆயிடுவீங்க. ஸோ குவாலிட்டியான ஒரு ட்ராவல், குவாலிட்டியான ஒரு பாதை அமைத்து அதன் மூலியமாக அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு போகக்கூடிய அற்புதமான காலகட்டம் 2025. கடன் தீரும் பொற்கால பாதையில் நடப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு, தனுசு ராசியில பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமானவர்கள். ஆண்கள் பெண்கள் இருவருமே தைரியமானவர்கள். மனக்கவலை தீரும். யாராவது கவலை இல்லாத நபர் யாராவது இருந்தால் சொல்லுங்க, வாய்ப்பே இல்லை. எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கும். செகப்பா பிறந்தவனுக்கும் ஒரு கவலை இருக்கும். அண்ணே நான் செகப்பா பிறந்துட்டேனே, யாருமே பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கவலை இருக்கும். ஒரு பணக்காரனாக இருக்கான், அவனுக்கு ஒரு கவலை. இந்த பணக்காரனை ஆனதுனாலேயே நம்மளை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்க. ஒருத்தன் ஏழையாக இருப்பான், அவனும் சொல்லுவான் என்னை ஏழைக்காரனை யாருங்க நம்புறா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி கவலைகள் தீரும் ஒரு அற்புதமான 2025. புதிய ஆபரணங்கள் சேரும், புதிய வண்டி வாகனங்கள் சேரும், புதிய எழுத்துக்கள் உங்களை பெரிய நபராக மாற்றும். நீங்கள் எழுதக்கூடிய கவிதை, கட்டுரை அல்லது கலைத்துறை சம்பந்தமான சாதனைகளில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலகட்டத்திற்கு தள்ளப்படுவீர்கள். உங்களுடைய பெயர் பிரபலமாவதற்கு 2025 மிகச் சிறப்பான ஒரு வருடமாக அமையும். இந்த 2025 தனுசு ராசிக்கு பிரபலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம்.
மகர ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் அருமையான இடத்துல உட்கார போறார். அப்படி உட்காரதுனால முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மார்ச்சிலிருந்து முயற்சி ஸ்தானத்துக்கு போயிடுவார் திருக்கணித பிரகாரம். அந்த மகர ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நல்ல விஷயங்களை செய்து தரக்கூடிய அளவில் இந்த 2025. சில பேர் பாருங்க சொல்லும்போது, நான் பாருங்க இந்த 2000ல் பார்த்தீங்கன்னா என் ரேஞ்சு வேற லெவலுங்க, ஏங்க அந்த 2019ல் தான் நான் பயங்கர கெட்டிக்காரன் அப்படின்னு ஒவ்வொருத்தர் பேசிக்கும்போது நம்மளுக்கு எங்கெங்க அப்படி ஒரு வருஷமே இது வரைக்கும் வரலையான்னு நிறைய பேர் சந்தேகப்படுவாங்க. இந்த 2025 உங்களுக்கு இன்னொரு 10 வருஷம் கழிச்சு யாராவது கேட்குறாங்கன்னு வைங்களேன், ஏங்க எந்த பீரியடில் கோல்டன் பீரியடாக இருந்தது அப்படின்னு. சார் 2025ல் நிறைய பேரை சந்தித்தேன், நிறைய முன்னேற்றத்திற்கான சான்சஸ் கிடைச்சது, நல்ல டெவலப்மெண்ட்டுக்கு போனேன், almost I crossed my development and I reached my target. சில பேர் வந்து இந்த ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, எப்படிங்க அப்படின்னா ஐ ரீச்டு my status அப்படின்னு வைப்பாங்க. என்னுடைய வாழ்க்கையின் எந்த இடத்திற்கு நான் போய் சேர வேண்டும் என்று நினைக்கிறேனோ அந்த இடத்த நான் வந்துட்டேன், I reached my target, I reached my destination அப்படிலாம் வைப்பாங்க. அதற்கு ஒரு வருஷம் வேணுமா இல்லையா? அதுதான் இந்த 2025 மாபெரும் அற்புதமான காலகட்டத்தை இந்த 2025 மகர ராசிக்கு போய் சேரும் இடத்தை தீர்மானிக்கும் ஒரு அற்புதமான 2025 பொருளாதார ரீதியாக போய் சேரும் இடமாக அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களோடு நம்பிக்கையாக பயணம் செய்வார்கள். வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று ரொம்ப முக்கியம், நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ, வாழ்வோ தாழ்வோ, நமக்கு ஒரு நண்பன் வேணும். அவன் நல்லவனாக இருக்கணும், அவன் நமக்கு விசுவாசமானவனாக இருக்கணும், நமக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்குறவனாக இருக்கணும், நம்மளுக்கு ஒரு சந்தோஷம்னா நம்மளை சந்தோஷப்படுத்துகிறவனாக இருக்கணும், நமக்கு ஒரு வருத்தம்னா அந்த வருத்தத்தை நிவர்த்தி செய்கிறவனாக இருக்கணும். இப்படி ஒருத்தவங்களுக்கு கிடைக்கிறது இந்த வருஷத்தில் கன்ஃபார்ம். மிகச் சிறப்பாக இந்த 2025 நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒருத்தர் உங்களோடு பழக வருவார்கள். நல்ல நட்பு, தெய்வீகம், ஹானஸ்ட் நட்பு. உங்களுக்காக எதையும் இழப்பார்கள், எதற்காகவும் உங்களை இழக்க மாட்டார்கள். எப்படி இருக்கு பாருங்க. இப்படி ஒரு நட்பு வாழ்க்கையில் அமைஞ்சிட்டா வேற வாழ்க்கையில் என்ன வேணும்? உங்களுக்காக எதையும் இழப்பார்கள், எதற்காகவும் உங்களை இழக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நல்ல நட்பு கிடைக்கும். இந்த 2025 புதிய வீடு வாங்கும் யோகம், புதிய வீட்டிற்கு குடி போகும் யோகம், ஏற்கனவே வாங்கி வைத்த வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்யும் யோகம், இதெல்லாம் கிடைக்கும். உங்களின் தாயின் அருளால் நல்ல விதமான வெற்றிகளை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான 2025.
மீனராசி அன்பர்களுக்கு, மீனராசியில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய, நிறைய பேர் பயந்துக்கிறாங்க, ஏழரை சனி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடல் அழகை பராமரிக்கக்கூடிய ஒரு வருஷம். எப்பயுமே பாருங்கள், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் என்னன்னு கேட்டால், when wealth is loss nothing is loss. என்ன சொல்கிறான், பணம் போயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை, பரவாயில்ல விடுப்பா, சம்பாரிச்சிடலாம். Health is very important, health is loss something is loss அப்படிங்கிறான். So character is loss, everything. அந்த மாதிரி வந்து அந்த ஹெல்த் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இந்த மூன்றாம் இடத்தில் ராசிநாதன் இருந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல் பருமனானது, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்போ சரியாயிடும். வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, உடல் பயிற்சி செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு 2025 மிகச்சிறந்த ஆரோக்கியத்தையும், உண்மையாகவே சொல்கிறேங்க, பெரிய சொத்து எது சார் சொல்லுங்கன்னா ஆரோக்கியம், குட் ஹெல்த். குட் ஹெல்த் வந்து உங்களுக்கு பராமரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சனி பகவான் என்று அழைக்கக்கூடிய கால புருஷனுக்கு 10 11 கூடையவர் விரைவில் உங்கள் வீட்டுக்கு ஜென்மத்துக்காக வருகிறார். இந்த 2025 கவனமான உணவு முறைகள் சாப்பிட்றதும் ஒழுக்கமான நபர்களோடு பழகி கொள்வதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவரே பண்ணி தருவார். குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருப்பதனால் உங்களுடைய விடாமுயற்சியும் சரியான பயிற்சியும் உங்களை ஒரு நன் இடத்திற்கு கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். 2025 மீனராசிக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நல்ல பலனை தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். வாழ்த்துக்கள்.
Rani Online வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.